விண்வெளி மையம் international space station நம்ம எதிர்பார்த்த மாதிரி எப்போதுமே விண்வெளியிலே தங்க போகிறது இல்லைங்க. 2030ஆம் வருஷம் பூமிக்குள்ள விழுந்து கம்ப்ளீட்டாக அழிய போகுது. பலாயிரம் ஆராய்ச்சிகளுக்கு உறுதுணையாக இருந்த அந்த விண்வெளி மையம் அழிஞ்சா இந்த ஆராய்ச்சிகள்லாம் எங்கே மேற்கொள்வாங்க? அதுக்காக செப்பரேட்டாக ஏதாவது விண்வெளி மையங்கள் உருவாக்கப்படுதான்னு கேட்டிங்கன்னா எஸ், நிறைய பிரைவேட் கம்பெனிஸ் இப்போதைக்கு விண்வெளியை ஒரு டூரிசம் பிளேஸாக மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக பல space ஸ்டேஷன்ஸை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் ஆக்சியம். நாசா ஆக்சியமோட ஒன்றா சேர்ந்து அடுத்த space ஸ்டேஷனை மிக பிரம்மாண்டமாக உருவாக்குறதுக்கு நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆக்சியம் எதிர்பார்த்ததை கொடுக்காம நாசாவுக்கு விபூதி அடிச்சிட்டாங்க. This is unsigned. நாசாவை ஏமாற்றுமா ஆக்சியம்? உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து உருவாக்கிய இந்த international space station இன்னைக்கு நேற்று உருவானது கிடையாது. கிட்டத்தட்ட 30 வருஷங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த space ஸ்டேஷன் மாடல்ஸை பகுதி பகுதியாக பூமியில் உருவாக்கி அதுக்கப்புறம் ஸ்பேஸில் கொண்டு போய் அசம்பிள் பண்ணாங்க. இந்த ப்ராஜெக்டை அதிக கவனம் எடுத்து முடிஞ்ச அளவுக்கு இதை மேனேஜ் பண்ணது மைக்கேல் சிஃப்ரெட்னி அப்படிங்கிற ஒருத்தர் தான். 2016ஆம் வருஷம் இவர் நாசாலேருந்து பிரிஞ்சு ஆக்சியம் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை உருவாக்க ரெடி ஆகிறாரு. இவருக்கு சப்போர்ட்டிவாக நாசால ஆல்ரெடி இன்வெஸ்டராக இருந்த கேம் கெஃபாரியனும் தன்னுடைய பணத்தை கொடுத்து ஆக்சியம் கம்பெனியை தொடங்குறாங்க. இந்த ஆக்சியம் கம்பெனி சின்ன சின்ன ராக்கெட் பொருட்கள் உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. பட் ஆல்ரெடி international space ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த அந்த ப்ராஜெக்ட் மேனேஜரே உள்ளே இருக்க அந்த சமயத்தில் நாசா 2020ஆம் வருஷம் புதுசாக நம்ம ஒரு space ஸ்டேஷனை உருவாக்கணுங்கிற ஒரு திட்டத்தை போடுறாங்க. ஆனால் அப்போ இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் இஷ்யூவில் கம்ப்ளீட்டாக நாசாவால் மட்டும் தனியாக இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஸ்டேஷனை உருவாக்கவே முடியாது. international space ஸ்டேஷனுங்கிறது அமெரிக்கா, ரஷ்யா, ஈசா, ஜாக்சான்னு சொல்லி ஆல்மோஸ்ட் உலக நாடுகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து உருவாக்கிய ஒரு பிரம்மாண்டமான ஸ்ட்ரக்சர். அதை இப்போ இருக்க அந்த பொலிட்டிக்கல் சூழ்நிலையில் உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். அவங்க அவங்க தனித்தனியாக தான் உருவாக்கிக்கணும். அந்த வகையில் நாசாவால் இவ்வளோ ஃபண்டிங்கை போட முடியாதுன்னு தெரிஞ்சு அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஆக்சியமுக்கு சப்போர்ட் பண்ணி ஆக்சியமும் ப்ரைவேட் ஃபண்டிங் மூலியமாக இந்த ஒரு பெரிய space ஸ்டேஷனை திரும்ப ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ரீக்ரியேஷன் தான், அதுக்காக எடுத்தோன்னே இவ்வளோ பெருசாலாம் உருவாக்கிட முடியாதுன்னு சொல்லி ஆரம்பத்தில் ஒரு சின்ன மாடியூலை உருவாக்கலாம் அப்படிங்கிற தாட்டில் கிட்டத்தட்ட $200 மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் போடப்படுது. 2020 இதுக்கான வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இருக்க space ஸ்டேஷன் உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாலாம் இருக்காதுங்க. அது பெரிய space ஸ்டேஷன் போலவே இருக்காது. ஏதோ ஒரு டியூபுக்குள்ளே ஏகப்பட்ட ஒயர்ஸ் தான் அங்கங்கே தொங்கிட்டு இருக்கோம். இவங்க அஸ்ட்ரானட்ஸ் உள்ளே போய் தங்களுக்கான இடத்த சூஸ் பண்ணி வேலை செய்யணும். இப்படி ஒரு விஷயத்தை கமர்ஷியலைஸ் பண்ண முடியாதுல்ல. இது ப்ரைவேட்டாக ஒரு ரிசர்ச் சென்டர், அவ்வளோதான், ஒரு லேப் மாதிரி. பட் இதுக்கப்புறம் உருவாக்க போகிற அந்த space ஸ்டேஷன் வெறும் லேபாக மட்டும் இருந்துச்சுன்னா அதுலேருந்து பணம் ஈட்டுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். பட் அதையே கமர்ஷியலைஸ் பண்ணிட்டா, அதாவது பூமியில் இருக்க சில பேர் விண்வெளியை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க, பூமியில் ஏகப்பட்ட படங்கள் எடுக்கப்படுது, அதுக்கு விண்வெளி ஷூட்டிங்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்களே, அவங்க எல்லாரையுமே ஹோல்டு பண்ணக்கூடிய space டூரிசத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு இடமா இந்த புது space ஸ்டேஷனை உருவாக்கணும். அதுக்கு கம்ஃபர்ட் முக்கியம்னு சொல்லி அது ஃபோக்கஸ்டாகவும் அதே சமயத்தில் ரிசர்ச்சும் முக்கியம், இது ரெண்டுத்தையுமே ஒன்றிணைஞ்சு ஒரு புது Axiom Space ஸ்டேஷனை உருவாக்க பிளான் பண்ணுறாங்க.
இதோடைய ப்ராசஸும் கிட்டத்தட்ட international space station போலவே தான். பூமியில் பகுதி பகுதிகள் மாடியூல்ஸ் உருவாக்கப்படும், அது விண்வெளியில் கொண்டு போய் இணைக்கப்படும். ஆரம்ப காலகட்டத்தில் space ஷட்டில் ப்ரோக்ராம் இருந்துச்சு. அதன் மூலியமாக தான் ISSக்கு தேவையான எல்லா பகுதிகளும் விண்வெளிக்கு கொண்டு போகப்பட்டது, அங்கே தான் இணைக்கப்பட்டது. ஆனால் space ஷட்டில் ப்ரோக்ராமை கம்ப்ளீட்டாக மூடி வச்சிருக்க அந்த சமயத்தில் இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த space ஸ்டேஷனையே நாம் ஒரு பிளே கிரவுண்டாக யூஸ் பண்ணி அங்கேருந்து பில்டிங்கை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற தாட்டில் தான் ஆக்சியம் இப்போதைக்கு அவங்களுடைய பிளானையே போடுறாங்க. அதுக்கு நாசாவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. பிரைவேட் கம்பெனி முதல்ல ISS கூட டாக் ஆக போகிறது இதுதான் முதல் முறை. நாசா இது கம்ப்ளீட் சப்போர்ட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாசாவில் ஒர்க் பண்ணுற முக்கால்வாசி எம்ப்ளாயீஸ் ஆக்சியமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா நாசா நடத்தாத ஒரு நாசா கம்பெனி ஆக்சியம் சொல்லலாம். அண்ட் ஆல்சோ ஆல்ரெடி ISSக்கு தேவைப்படுற அந்த பொருட்களை 80% உருவாக்கி கொடுத்த தேல்ஸ் அலினியாவும் இந்த ஆக்சியமுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியுது. இப்போ புது space ஸ்டேஷனை நாசா அவங்க பேர் இல்லாமல் ஆக்சியம்ங்கிற பேரில் உருவாக்குற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. சரி, ஆக்சியம் ப்ரப்போஸ் பண்ண அந்த பிளான் என்ன? சிம்பிள் தான். பூமியில் ஒரு மாடியூல் உருவாக்கணும். ஆக்சியம் ஹேப் 1ன்னு சொல்கிறாங்க. ஹேபிடேட் 1. இதுக்குள்ள மொத்தம் 4 அஸ்ட்ரானட்ஸ் தங்கலாம். உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பேடடாக இருக்கும், செம்ம க்ளீனாக இருக்கும். நம்ம அந்த படங்களில் பார்க்க மாதிரி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் அந்த space ஸ்டேஷன் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். உள்ள 4 கம்பார்ட்மெண்ட், 4 கம்பார்ட்மெண்ட்லையுமே கண்ணாடிகள் இருக்கும். அதன் மூலிமா உள்ள தங்கிட்டு இருக்கக்கூடிய அஸ்ட்ரானட்ஸ் விண்வெளியை பார்க்கலாம். அண்ட் ஜப்பானில் இருக்கக்கூடிய அந்த க்ளோஸ்ட் இல்லைனா கேப்சூல் ஹோட்டல்ஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த இடத்த உருவாக்கினதும் சொல்லப்படுது. இது முதல் ஹேபிட்டட்டாக இருக்கும். இது டைரக்டாக போய் ISSோட ஹார்மனி மாடியூலில் கனெக்ட் ஆகும். உள்ள இருக்கக்கூடிய 4 அஸ்ட்ரானட்ஸில் ISSயுமே ஆக்சஸ் பண்ண முடியும். அதை தொடர்ந்து அடுத்த ஹேப் 2ன்னு சொல்லப்படுற இன்னொரு மாடியூல் ஹேப் 1ஓட போய் கனெக்ட் ஆகும். இது 4 அஸ்ட்ரானட்ஸ் கேப்சூலை 8 அஸ்ட்ரானட்ஸாக மாற்றும். இது கூடவே கெப்பாலா அப்படின்னு சொல்லப்படுற 360 வியூ கொண்ட ஒரு விண்டோ கேப்சூலையுமே ஆட் பண்ணுவாங்க. ஸோ விண்வெளிக்கு போய் ரசிக்கணும், விண்வெளியை ரசிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இங்கே வந்து சுற்றி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம். இதை தொடர்ந்து ஒரு சின்ன கனடியன் ஆர்ம், ரோபோட்டிக் ஆர்ம் வந்து ஆட் பண்ணுவாங்க. இந்த ஆர்ம் தான் வெளியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் நிறைய கனெக்ஷனை உருவாக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதை தொடர்ந்து அனுப்பப்படக்கூடிய சோலார் பேனல்ஸ் இந்த ஆக்சியமோட கேப்சூலுக்கு சப்போர்ட் பண்ணும், ஹெல்ப் பண்ணும். இந்த மாடியூல்ஸ்லேயே முக்கியமானது இந்த சோலார் பேனலோட கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட் தான் PPTM சொல்கிறாங்க. Payload power and thermal module. இதுதான் டெக்னிக்கலாக அந்த மொத்த ஆக்சியமுக்கே பவர் அண்ட் தெர்மல் கண்ட்ரோலை கொடுக்குறது. அதாவது கிட்டத்தட்ட லைஃப் சப்போர்ட் மாதிரி. இது மட்டும் இல்லைனா இந்த மொத்த ஆக்சியமே ISS சப்போர்ட்டில் தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ISSA 2030 பூமிக்குள்ள விழுற அந்த சமயத்தில் இந்த ஆக்சியம் தனியாக இயங்கணும்னா PPTM முக்கியம். PPTM வந்துட்டப்புறம் தான் ISS கிட்டேருந்து டிட்டாச் ஆகி இந்த Axiom Space Station தனியாக இயங்க ஆரம்பிக்கும். ஸோ டெக்னிக்கலாக சோலார் பேனல் வர வரைக்குமே ISSோட சப்போர்ட்டில் தான் இந்த ஆக்சியம் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். சோலார் பேனல் இன்ஸ்டால் ஆன அப்புறம் ISS ஆப்வியஸாக பூமி நோக்கி விழ ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் ஆக்சியம் இந்த ISSலேருந்து பிரிப்பட்டு தனி ஒரு space ஸ்டேஷனாக வானத்தில் சுற்றி வரும். ISS பூமிக்குள்ளே வந்து அழிஞ்சிட்ட அப்புறம் நாசாவால் ஃபண்ட் பண்ணப்பட்டு நாசா ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு space ஸ்டேஷனாக ஆக்சியம் தான் இருக்கும். இது ஒரு குட்டி space ஸ்டேஷன். பட் ஆப்வியஸாக மாடியூல்ஸ் வழியாக கனெக்ட் ஆகி இருக்க அந்த காரணத்தினால எதிர்காலத்தில் ஒவ்வொரு மாடியூலாக பூமியில் ரெடி பண்ணி அனுப்பி அனுப்பி international space station அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு ஸ்ட்ரக்சராக இவங்களால் மாற்ற முடியும். அண்ட் ஆல்சோ இவங்களுடைய குறிக்கோளுங்கிறது கமர்ஷியலைஸ் பர்பஸ்டாக இருக்க அந்த காரணத்தினால தேவைப்படக்கூடிய தீம் பார்க் எலிமெண்ட்ஸையுமே ஆட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. முக்கியமாக படங்கள் எடுக்கிறதுக்கு தேவையான செட்ஸு, விண்வெளியை சுற்றி பார்க்க மனிதர்கள் வரும்போது அவங்க தங்குறதுக்கான இடங்கள்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி இந்த பிரம்மாண்டமான ஸ்ட்ரக்சர் இன்னும் பெருசாகும். ஸோ இனிஷியல் பிளானில் ஆப்வியஸாக நாசா உதவி செஞ்சுருக்காங்க. அது கூடவே சேர்ந்து இந்த இடத்துக்கு வரக்கூடிய அந்த அஸ்ட்ரானட்ஸ் போடக்கூடிய மாதிரி தனி அஸ்ட்ரானட் சூட்ஸ், Axiom space சூட்ஸையுமே இவங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்குமே கிட்டத்தட்ட $200 மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா நாசா ஃபண்ட் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. ஸோ ஒரு பக்கம் space ஸ்டேஷன், இன்னொரு பக்கம் space சூட்ஸ்ன்னு சொல்லி ரெண்டு வித்தியாசமான பகுதிகளில் ஆக்சியம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கடந்த ஒரு 5-6 வருஷமா இந்த வேலைகள் போயிட்டு இருக்க இந்த சமயத்தில் திடீர்னு 2024 இந்த ஆக்சியமோட கோ ஃபவுண்டர் மைக்கேல் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவருடைய சிஇஓ பொசிஷன்லேருந்து ரிட்டையர் ஆகிறாரு. ஆல்ரெடி ISS project மேனேஜராக இருந்த அவரை நம்பி தான் இவ்வளோ பெரிய ஒரு கம்பெனி இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். பட் அவர் ரிட்டையர் ஆன அப்புறம் அவருடைய இன்வெஸ்டராக இருந்தவர் சிஇஓவாக மாறுறாரு. அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் எங்கள் கையில் காசு இல்லைங்கிறத ஓப்பனாகவே சொல்கிறாருங்க. காசு இல்லாமல் space ஸ்டேஷன் எப்படி பில்ட் பண்ணுறது? ஆக்சுவலாக பார்க்கும்போது 2025 அட்லீஸ்ட் இந்த ஹேப் 1க்கான இந்த வேலைகள் முடிஞ்சிருக்கணும். ஒரிஜினல் ப்ரொபோசலில் இதுக்கான லான்ச்சே நடந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் 2025 வரைக்குமே இதுக்கான வேலைப்பாடுகள் முழுசாக முடிவடையலை. காரணம், அவங்க கையில் நிஜமாலே காசு இல்லையா? உள்ளே ஒர்க் பண்ணுற பல இன்ஜினியர்ஸ்க்கு அவங்களால காசை கொடுக்க முடியல. ஆல்ரெடி கொடுத்த காசுலேருந்து 20% கட் வேற பண்ணியிருக்காங்க. பல பேரை வேலையை விட்டு வெளில அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க கோப்பனராக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தேல்ஸ் அலினியா அந்த கம்பெனிக்கு அவங்களால ஃபுல் ஃபண்டிங்கை சப்போர்ட் பண்ண முடியல. தேல்ஸ் அலினியா தான் இந்த பில்ட் ப்ராசஸ்லாம் பண்ணுற காரணத்தினால அந்த சப்போர்ட் ஃபண்டிங் இல்லாமல் இவங்களால சொன்ன டைமுக்கு அந்த ப்ராசஸ், அந்த ஹேபிட்டை முடிக்கவே முடியலையாங்க. இதுக்கு நடுவில் 8 அஸ்ட்ரானட்ஸ், அதில் 2 பேர் தான் அஸ்ட்ரானட், மீதி எல்லாருமே இன்வெஸ்டர்ஸ். அந்த கம்பெனிக்கு இன்வெஸ்டர்ஸாக வரக்கூடியவங்க எல்லாரையுமே ISSக்கு அனுப்பி இந்த மாதிரி ஒரு space ஸ்டேஷனாக தான் அங்கே பில்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த 8 நாட்கள் சுற்றி காமிச்சிருக்காங்களாம். அவங்களுக்கான செலவு மட்டுமே $500 மில்லியன் கிட்ட போயிருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ டெக்னிக்கலாக இந்த கம்பெனி தேல்ஸ் அலினியாவுக்கும் காசு கொடுக்கணும் கடன் பட்டிருக்கு, space எக்ஸுக்கும் கடன் பட்டிருக்கு. ஸோ ஒரு பக்கம் கடன், இன்னொரு பக்கம் குறித்த தேதிக்குள்ளே எங்களுடைய இந்த space ஸ்டேஷனை பில்ட் பண்ணி முடிச்சிடணுங்கிற ஒரு எண்ணம் சொல்லி எல்லாமே உங்களுக்கு ப்ரெஷரை அதிகமாக இவங்க கொடுத்த அந்த ப்ராமிஸை இவங்களாலே இப்போதைக்கு காப்பாற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நிறைய டிலே ப்ராசஸ்ங்கிறது இப்போதைக்கு நடந்திருக்கு. ஸோ குறிப்பிட்ட டைமுக்குள்ளே இவங்களால முதல் ஹேபிட்டட்டையே லான்ச் பண்ண முடியாதுங்கிற மாதிரி இப்போ பேச்சு அடிபட்டு இருக்கு. ஃபைனான்சியல் பிரச்சனைங்கிறது பெருசாக்கிக்கிட்டே இருக்க அந்த சமயத்தில் அட்லீஸ்ட் ஒரு மாடியூலாவது இவங்களால் லான்ச் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன ரோட் மேப் கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது 2028 சப்போஸ் இந்த பிரச்சனை எல்லாமே சரியாச்சுன்னா இவங்களால முதல் மாடியூலை லான்ச் பண்ண முடியும். முதல் ஹேபிட்டட் லான்ச் ஆகிறது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அது ISS கூட கனெக்ட் ஆகி செல்ஃப் சஸ்டெயின்டாக மாறணும். அதாவது ISS support இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு இடமா மாறினா மட்டும்தான் அதுக்குள்ளே 4 அஸ்ட்ரானட்ஸ் போய் தங்கி வேலை செய்யவே முடியும். இல்லைன்னா அதை அனுப்பி பிரோஜனமே கிடையாது. Because இந்த 2028 இவங்க லான்ச் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, அந்த சமயத்தில் நாசா கொஞ்சம் கொஞ்சமாக ISSஐ பூமி நோக்கி தள்ள ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது ஃப்ரீ ஃபாலில் இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ISS அப்போவே 2028ஓட முடிவிலேயே பூமி நோக்கி விழ ஆரம்பிக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணி தான் 2030 ISS space ஸ்டேஷனை வந்து பார்த்தோன்னா பாயிண்ட் நிமோ கடலுக்குள்ளே தள்ளுற பிளானை நாசா போட்டிருக்காங்க. ஸோ எடுத்தோன்னே அப்படி டேரெக்டாக தள்ளலாம் மாட்டாங்க. ஒரு வருஷம் ப்ராசஸ் அது. ISSஐ டீஆர்பிட் பண்ணி பூமிக்குள்ளே தள்ளுறதுக்கு பெரிய ப்ராசஸாக இருக்குது. அந்த சமயத்தில் இந்த கடைசி கட்டத்தில் இவங்க மாடியூல் 1 அனுப்பி அதுக்கப்புறம் மாடியூல் 2 கொண்டு போய் செட் பண்ணுறதுங்கிறது இப்போ டெக்னிக்கலாக முடியாத காரியமாகவே மாறி இருக்குன்னு சொல்லலாம். ஒரே மாடியூலை செல்ஃப் சஸ்டெயின்டாக மாற்ற முடியாத அந்த சுச்சுவேஷனில் இந்த மொத்த ப்ராசஸும் கைவிடப்படுங்கிற மாதிரியும் எண்ணப்படுது. பட் முடிஞ்ச அளவுக்கு இதை ரிகவர் பண்ண தான் நாசா ட்ரை பண்ணுறாங்க. நாசா மட்டும் இல்லை, ஆக்சியம் தான். ஏன்னா இது உங்கள் ப்ரைவேட் செக்டர், இது அவங்களுக்கு பெரிய ஐடியா வந்துடும். அந்த ஒரு காரணத்தினால ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பண்ண அந்த பெரிய space ஸ்டேஷனுங்கிறத குட்டியாக மாற்ற போகிறாங்க. இப்போதைக்கு ஒரு மாடியூலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். அது கூடவே மேலே ஒரு குட்டி சோலார் பேனலை அமைச்சு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு space ஸ்டேஷன் கூட சொல்ல முடியாதுங்க, ஜஸ்ட் ஒரு மாடியூல், மோர் லைக்லி ஒரு space கிராஃப்ட் தான். international space station உருவாகிறதுக்கு முன்னாடி ராஸ் காஸ்மோஸ் ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா சோயிஸ்ன்னு சொல்லப்படுற தனி ஸ்டேஷன்ஸை உருவாக்கியிருப்பாங்க. அது குட்டி குட்டியாக இருக்கும். அதே போல் இப்போதைக்கு ஆக்சியமும் ஒரு குட்டி ஸ்டேஷனை உருவாக்குறத பிளானாக மாற்றிருக்காங்க. ஸோ அவங்க சொன்னது வேறு, ப்ராமிஸ் பண்ணது வேறு, இப்போ ஃபைனலாக டெலிவர் பண்ண போகிறதுங்கிறது கம்ப்ளீட்டாக வேறு. நாசா எதை நம்பி காசு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட கமர்ஷியலைஸ் பண்ணப்படக்கூடிய ஒரு பெரிய தீம் பார்க்காக உருவாக்கணும்னு நினச்ச அந்த space ஸ்டேஷன் இப்போதைக்கு ஜஸ்ட் ஒரு குட்டி மாடியூலாக மட்டும் மாறி இருக்கு. இதுவும் வேலை செய்யுமாங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. பட் ஸ்டில் இதை நோக்கி தான் இப்போதைக்கு ஆக்சியம் நகர்ந்துட்டு இருக்காங்க. சப்போஸ் இது சக்ஸஸ் ஆச்சுன்னா இவங்க ஃபியூச்சரில் இன்னும் அடிஷ்னலான 2-3 மாடியூல்ஸை ஆட் பண்ணலாம். ஐ மீன் டெக்னிக்கலாக இந்த ஆக்சியம் ப்ராமிஸ் பண்ணதான் அவங்களால நடத்தி காமிக்க முடியும் ஃபியூச்சரில். ஆனால் அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரி 2028க்குள்ளே இதை space ஸ்டேஷனை உருவாக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, 99% இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு மாடியூலை மட்டும் அவங்க உருவாக்கி இப்போதைக்கு தப்பிக்க முடியும். ஆனால் international space station அந்த இடத்த இது ரீப்ளேஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா. ஏன்னா அந்த space ஸ்டேஷனோட எஸ்டிமேட்டட் வேல்யூ மட்டுமே $200 கோடி. அவ்வளோ ஃபண்டிங் பப்ளிக்காகவும் உருவாக்க முடியல, ப்ரைவேட்டாகவும் எங்ககிட்ட இருக்கிற மாதிரி தெரில. ஸோ ஆக்சியம் கொடுத்த அந்த ப்ராமிஸை செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போதைக்கு அவங்க அமைஞ்சிருக்காங்க. நாசா இங்கே மட்டும் இல்லாமல் மற்ற ப்ரைவேட் செக்டார் கூடயுமே கம்யூனிகேஷனில் இருக்க மாதிரி தான் தெரியுது. Like Blue Origin, Nanoracks, Northrop Grumman, இவங்க எல்லார் கூடயுமே கம்யூனிகேஷனில் இருக்காங்க. அவங்களுமே சில முக்கியமான space ஸ்டேஷன் ப்ரொபோசலுங்கிறத பண்ணியிருக்காங்க. ப்ளூ ஆரிஜினோட ஆர்பிட்டல் ட்ரீஃபுங்கிறதுக்கான ஒர்க் இது வரைக்கும் ஆரம்பிக்கவே இல்லை. மற்ற ரெண்டு கம்பெனி என்னாச்சுன்னே தெரியல, அவங்க கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் பண்ண மாதிரின்னு சொல்லப்படுது. ஸோ ஆக்சியம் மட்டும் தான் டெக்னிக்கலாக இப்போதைக்கு இறங்கி ஒரு space ஸ்டேஷன் மாடலுக்கான அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் வேறு வழியில் ஆக்சியம் சக்சீட் ஆகியே தீரணும். இல்லைனா சைனாவோட பவர் ஓங்கிடும். ஏன்னா அந்த பக்கம் சைனா டியாங்காங்னு சொல்லப்படுறான் அவங்களுக்கான space ஸ்டேஷனை எப்பயோ உருவாக்கிட்டாங்க. 2022ல அதுக்கான வேலைப்பாடுகள் முடிஞ்சிச்சு. ISS இல்லைனா சைனாவோட கை அந்த பக்கம் ஓங்கியிருக்கும். அது அமெரிக்காவுக்கு பெருசாக பிடிக்காதுல்ல. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி எப்படியாச்சும் இந்த Axiom Space ஸ்டேஷனை உருவாக்க தான் ட்ரை பண்ணுவாங்க நம்புறேன். பார்க்கலாம் எதிர்காலம் என்ன மாதிரி அமைய போகுதுன்னு. சப்போஸ் எதிர்காலத்தில் நீங்கள் இந்த space ஸ்டேஷனுக்கு போய் இந்த விண்வெளியை சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் கிடச்சிச்சின்னா போவீங்களா? கீழே சொல்லுங்கள். This is unsigned signing off.